Salem Gandhi விளையாட்டு மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடியை ஏற்றினார். இதுகுறித்து எமது செய்தியாளர் விஜயானந்த் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். விஜயானந்த், சொல்லுங்க, தற்போது காந்தி விளையாட்டு மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடியை ஏற்றி வைத்திருக்கும் நிலையில் தொடர்ந்து இதில் யார் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள், என்னென்ன கலை நிகழ்ச்சிகள்லாம் தற்போது நடத்தப்பட்டு வருகிறது?
கண்டிப்பா உமா, 75வது குடியரசு தின விழா சேலத்துல வந்து காந்தி விளையாட்டு மைதானத்துல இன்னைக்கு காலையில 8:05 மணிக்கு மாவட்ட ஆட்சியர் கார்மேகம் மூவர்ண கொடியை ஏற்றினாரு. கொடியை ஏற்றி பின்பு வந்து காவல்துறையினுடைய அணிவகுப்பு மரியாதையை வந்து ஏற்றுக்கிட்டாரு. இந்த நிகழ்ச்சியில சுமார் வந்து 30, அதாவது பல்வேறு துறைகளைச் சேர்ந்த 30 பயனாளிகளுக்கு 19,40,667 ரூபாய் மதிப்பில் வந்து நலத்திட்ட உதவிகளை வந்து மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். மேலும் சுதந்திர போராட்ட தியாகிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகங்கள் குடும்பத்தினர்கள் கௌரவிக்கும் நிகழ்ச்சிகள் வந்து அவருக்கு பொன்னாடை போற்றி அவரை வந்து மாவட்ட ஆட்சியர் கார்மேகம் கௌரவம் செய்தார். இது மட்டுமல்லாமல் சேலம் மாவட்டத்தில் சிறந்த பணிபுரிந்த, அதாவது வந்து மருத்துவம், காவல்துறை, சமூகம் மற்றும் பல்வேறு விதமான துறைகளில் சிறந்து சேவை பணியாற்றிய அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் சுமார் 75க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வந்து பாராட்டு சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மற்றும் பள்ளி மாணவர்கள் சேர்ந்த பல்வேறு விதமான கலை நிகழ்ச்சிகள் வந்து நடைபெற்றது. இந்த 75வது சுதந்திர தின விழா சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை கோலாகலமாக உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சேலம் மாநகராட்சி சார்பில் வந்து 75வது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி விஜயானந்த்.